So video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. பேக் ஸ்டேஜில் நம்ம ராக்கு வீட்டுக்கு போகும்போது கோடி ரோட்ஸ் கூட, Roman Reigns கூட, drew McIntyre கூடன்னு சொல்லிட்டு டபிள்யூ யூனிவர்ஸுக்குள்ளே பல பேர்கிட்ட பேசியிருக்காரு. என்ன பேசினாரு மற்றும் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும்ல, அதுக்கான வீடியோ தான் இது. சரி வாங்க, மறுபடியும் உங்களை wrestling king தமிழுக்கு வரவேற்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பேக் ஸ்டேஜுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா த ராக்கை my bro அப்படின்னு சொல்லிட்டு கெட்டி பிடிக்கிறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ. ஸோ ஜிம்மி ஊசோ ஓடி வந்து த ராக்கை கெட்டி பிடிக்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி பேட் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி முறைச்சிக்கிட்ட செக்மெண்ட்டை பார்த்தோம். பட் ஆனால் இன்னைக்கு ரெண்டு பேருமே கெட்டி பிடிச்சிக்கிறாங்க. How are you man, I am fine அப்படிங்கிற மாதிரி நல்லா ஜாலியாக தான் பேசிக்கிறானுங்க. சரி, இப்போ நம்ம ஜிம்மி ஊசோ பேசிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் வந்து thank you pass அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ராக்கை வந்து பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பால் ஹேமன் வந்து மென்ஷன் பண்ணி கூப்பிடாரு. அண்ட் ட்ரிபிள் ஹெச்சும் பார்த்தீங்கன்னா ஷேக்கன் பண்ணி thank you rock அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கும் இன்றைக்கி ஷோவை நடத்தி முடிச்சதுக்கும் சொல்லிட்டு நிறைய தேங்கிங் பண்ணுறாரு. ஸோ நம்ம ராக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் வந்தார்ல, Roman Reigns செக்மெண்ட், அதோடு அவர் வீட்டுக்கு போயிட்டார். இது அதுக்கப்புறமா நடந்ததில் எதுவுமே ராக் இல்லை. ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் அதை மட்டும் காட்டுறாங்க. ஸோ ராக் வந்து இந்த Roman Reigns மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் வந்து இந்த செக்மெண்ட். ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் நம்ம Roman Reigns வந்து ராக்கை பார்க்காரு. ஸோ ரோமன் ரெயின்ஸை பார்த்தோன்னா நம்ம ராக் பார்த்தீங்கன்னா கெட்டி பிடிக்கிறாரு. அண்ட் ரோமன் ரெயின்ஸும் ராக்கும் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் கெட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏ பின்னாடி பாருங்கப்பா, சாமி ஜெயன் சோலோ சிக்கோவா. எங்க பேக் ஸ்டேஜில் சோலோ சிக்கோவா, சாமி ஜெயன், Roman Reigns எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்டா அங்கே தான் சண்டை போடுவீங்களா? பேக் ஸ்டேஜில் ஒன்றா தான் இருப்பீங்க அப்படிங்களா? அந்த செக்மெண்ட்டில் விட்டாங்க போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸுக்கிட்ட நீங்கள் நடந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது சில வார்த்தை கேட்குது, சில வார்த்தை புரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த வாய்ஸ்னஸ் கம்மியாக இருக்குதுப்பா, அந்த மைக் பிடிச்சி பேசுகிற மாதிரிலாம் இருக்காதுல்ல. ஸோ அண்ட் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அண்ட் சாமி சைன் பார்த்தீங்கன்னா ஊசின்னு கூப்பிட்றாரு. யா எம் பாய் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் இருக்கிற அந்த ராபர்ட் ரூட், அந்த ப்ரொடியூசர் மற்றும் முக்கியமான ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, ராவை ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க, அவங்கள பார்த்தும் நம்ம ராக்கு பார்த்தீங்கன்னா பேசி எடுத்துகிட்டு போகிறாரு. பேசி எடுத்துகிட்டு போயிட்டு போகும்போது சோலோ எங்கன்னு கேட்குறாரு. ஸோ சோலோவை பார்த்தோன்னா சோலோ இங்கே வா, நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு கூப்பிட்றாரு. ஏன்னா நம்ம ராக் வந்து சோலோ சிக்காவை பார்த்துட்டு தான் போவாராம். சோலோ சிக்காவை அந்த Roman Reigns கிட்டே இருந்து பேசிட்டு இருந்தாருன்னு சொன்னோம்ல, அதான் சொல்கிறோம்ல பேக் ஸ்டேஜில் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்கானுங்க. ஸோ சோலோ சிக்காவை கூப்பிட்றாரு. ஸோ சோலோ சிக்காவை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராரு. வந்த உடனே சோலோ சிக்காவை கட்டி பிடிச்சி, ஏன்னா அவரும் இவருக்கு பிரதர் தானே, ராக்குக்கு பிரதர் தானே. ஆனால் ராக் அப்படி கம்பீரமாக நிற்கிறது பங்கமாக இருக்குப்பா, பார்த்தீங்களா? அந்த ஆள் உடம்பே காலை மாதிரி தான் இருக்குது. ஸோ சோலோ சிக்காவை பார்த்து கட்டி பிடிக்கிறாரு. நீங்கள் நல்லா பாருங்கள், இதில் கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சாமி சையன் பக்கத்தில் சோலோ சிக்காவா அங்கே தான் அடித்து பிடிக்காங்க, பிடிச்சிக்கிறானுங்க. ஆனால் பாசம்னு வந்தால் ஒன்றுக்கு ஒன்று பின்னாடி இருக்க தான் செய்கிறானுங்க. தெரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். நம்ம சாமி சையன் பக்கத்தில் நம்ம சோலோ சிக்காவா இருப்பார். எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று இருக்கானுங்க. ஆனால் இந்த செக்மெண்ட்டை டபிள்யூ காட்டும் போது கொஞ்சம் பார்த்து எடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு தெரிஞ்சுட்டே.
எல்லாம் ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டுன்னு டபிள்யூபிள்யூ டபிள்யூ எனக்கு தான் ஸ்கிரிப்டுன்னு எல்லாருக்குமே தெரியுமே, கரெக்டு தானே? நம்ம சோலோ சிகோவை கட்டிப்பிடிச்சி you got, நீ நல்லா பண்ணியிருக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறாரு. பேக் ஸ்டேஜில் டபிள்யூபிள்யூ ப்ரொடியூசர் நிக்கான் யார்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஃபியூச்சர் டபிள்யூ சிஓஓ இவர் தான். எங்கள் ட்ரிபிள் ஹெச் காலத்துக்கு அப்புறமா இவர் தான் இருக்க போகிறாரு. ஸோ அவருடைய பையனை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவர் பையன்கிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ சின்ன பசங்களுக்கெல்லாம் ராக் ரொம்ப பிடிக்கும், அதனால் பேசிக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ ஷெட்யூல் முடிஞ்சில்ல, அதனால் போகிறாரு. ஷெட்யூல் முடிஞ்சு போகிறாரு போகிறாரு எவ்வளோ தூரம் போகிற வழியில் நம்ம ரியா ரிப்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறதுக்காக ரெடியாக இருந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னா ராக்கும் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே கிட்ட கை கொடுத்து ஹக் பண்ணி பேசி எடுத்துட்டுருக்கிறாங்க. ரியா ரிப்ளே இன்னைக்கு எனக்கு என்னமோ ரொம்ப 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 கவர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளாக நாளாக ரியா ரிப்ளேயுடைய உடைகள் ரொம்ப கம்மியாகிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. ஒருவேளை raw Netflix உக்கு போனனால எப்படி இருக்குமோ என்னத்தை சொல்ல ஒன்றுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. சரி, நான் ராக்கு பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட மெயின் ஷோ கிட்டே வந்துட்டார், எல்லாரையும் பார்த்து முடிச்சிட்டார்ல. இப்போது ராக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. ஸோ அப்போ அந்த இடத்துல ஏ பாஸ் ஏ ராக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கூப்பிட்றா. யாரான்னு பார்த்தா நம்ம drew McIntyre. ஏ படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டிப்பிடிச்சிக்கிறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி Roman Reigns கூட இப்படி பேசலை, ட்ரூ தான் ராக்கிட்ட ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக பேசினார். எப்படிப்பா உங்களுக்கு பழக்கம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு விஷயம் தெரியும் நினைக்கிறேன். drew McIntyre W contract signing பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது ராக்கு தான் தான் வீட்டில் கூப்பிட்டு இந்த வாழெல்லாம் கொடுத்து ஒரு கான்ட்ராக்ட்லாம் சைனிங் பண்ண வச்சார். ஸோ அந்தளவுக்கு ராக்குக்கும் ட்ரூக்கும் நல்ல ஒரு பழக்கம் இருக்குது. ஸோ அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசிக்கிறாங்க. அண்ட் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த மூவி ஷெட்யூலை பற்றியும் இந்த வீடியோ பற்றிலாம் பேசல, மூவி ஷெட்யூல் பற்றியும் இந்த இடத்துக்கு பற்றியும் இந்த பியூட்டிஃபுல்லான ஐலாண்டை பற்றியும் இன்றைக்கி ரா எப்படி நடந்தது இதை பற்றியும் பேசுகிறாங்க. இதில் நம்ம drew McIntyre வந்து உடனே நம்ம ராக்கை கூப்பிட்டு ராக் நான் அவங்ககிட்ட ஒரு பர்சனலாக ஒரு விஷயம் சொல்லணும், காற்றை கொண்டா நான் கடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காற்றுல ஏதோ சொல்கிறாரு. ஆமாம், இங்கே இவங்க சும்மா பேசினாலே நமக்கு கேட்க மாட்டேங்குது, இதில் காற்றுல வேற கடிக்கிறாங்க, என்னத்தை கேட்குது? ஆனால் என்ன சொன்னாலும் தெரில. ஆனால் ஏதோ ஒன்று காதில் நம்ம drew McIntyre பார்த்தீங்கன்னா ராக்கோட காதில் சொல்லியிருக்காரு. சும்மா ஏதாவது விளையாட்டு போக்கில் ஏதாவது சொல்லியிருப்பார், வேறு என்னதான் இருக்க போகுது. சரி, நம்ம drew McIntyre பாய் சொல்லியாச்சு. ராக்கெல்லாம் அடிக்கடி வரமாட்டார்ல, எப்பமா தானே வராரு, அதான் எல்லாத்தையும் பார்த்து எடுத்துகிட்டு போகிறாரு. ஏன்னா இதுக்கப்புறம் உங்களை பாப்பாருங்கிறது டவுட்டு தானே, அதனால தான். ஏன்னா ராக் டபிள்யூபிள்யூக்கு வர்றது எப்பமா தானே, அதனால் இருக்கவங்கள கொஞ்சம் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற இதில் போகிறாரு. ராக் மிகப்பெரிய செலிபிரிட்டிப்பா, டபிள்யூபிள்யூ செலிபிரிட்டிஸ் கூட ராக்கை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் படுவாங்க. சரி, இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ராக்கு கிட்ட ஒருத்தவங்க சொல்கிறாங்க, கோடி ரோட்ஸ் வந்து உங்களை பார்க்கணுன்னு சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே கோடியா சரி நான் வர சொல்லுன்னு சொல்கிறாரு. அண்ட் கையில் பாருங்கள், ஒரு ஆள் டக்குன்னு ஒரு இதை கொடுத்துட்டாரு. இது வந்து ஒரு சோமபானம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது என்னதுன்னு நான்லாம் சொல்லலப்பா, எதுக்கு சின்ன பசங்க நிறைய பேர் பார்க்குறீங்க. அந்த சோமபானத்தோட நம்ம ராக் எப்போவுமே ராக்கு பேக் ஸ்டேஜில் நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன்ப்பா. இந்த ராவோஸ் மேடம் வந்தாருன்னா போகும்போது கண்டிப்பாக இந்த ஒரு சோமபானத்தை குடிக்காமல் போக மாட்டார். ஸோ இப்போ நம்ம கோடி ரோட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராவில் ஒருத்தர் பாட்டு பாடினார்ல, அந்த தீம் என்ட்ரி என்ட்ரி மியூசிக் போட்டார்ல, அவர் பார்க்கறதுக்கே அப்படியே அழகாக ஆட்டுக்குஞ்சு மாதிரி இருப்பார். ஸோ அவரை பார்த்து பேசி எடுத்துகிட்டு நம்ம ராக் பார்த்தீங்கன்னா இப்போ கோடி ரோட்ஸ் கிட்ட போகிறாரு.
கோடி ரோட்ஸ் பார்த்த உடனே ராக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுகிறாரு. எனக்கு என்ன டவுட்டுனா, ஏன்யா இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னம்மா சண்டை போட்டீங்க, ஏன்யா இப்படி ஆகிட்டீங்க அப்படின்னு. ஆக்சுவலி இதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, ராக் வந்து ரெசல்மேனியாவுக்கு வரமாட்டார், ஃபியூட் பேஸ் படி போகலை, ராக் ஏதோ சும்மா நட்பின் விருத்தமாக வந்துட்டு போகிற மாதிரி தான் காட்டியிருக்கிறாங்க. ராக்கை ரெசல்மேனியாவில் யாராவது எதிர்பார்க்குறீங்கன்னா இதுக்கப்புறமா அதை மண் தோண்டி புதைத்து விடுங்க, வரமாட்டார். ஏன்னா இந்த ப்ரோமோலே தெரிஞ்சுட்டு, ஏன்னா யாரு கூடயுமே ஒரு ஃபியூட்டில் போகிற மாதிரி பேசலை, சும்மா வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிருக்காரு. இன்றைக்கி கோடி ரோட்ஸை விட பெஸ்ட்டு சாம்பியன் டபிள்யூடபிள்யூ நடத்துகிறதே இவர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வேறு சொல்லியிருந்தார். ஸோ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா மாமா ரோட்ஸை பற்றி பேசுகிறாங்க. ஸோ ராக் பார்த்தீங்கன்னா மாமா ரோட்ஸை கேட்டு சொல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நம்ம ஃபியூடுக்காக எங்கள் அம்மாவுக்கு பேர் நீ மாமா ரோட்ஸ்ன்னு வச்சல, ஏன் அது வேறு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது, மாமா ரோட்ஸ் அப்படிங்கிறது அழகான பேர் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க, நீ வச்ச பேர் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஸோ அண்ட் ராக் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கையில் வந்து ஒரு சோமபானம் இருக்குது, இது ரெண்டு பேரும் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறோம்ல, என்ன தான் பணக்காரனாக இருந்தாலும் சரக்குங்க வரும்போது அடிக்க பிடிக்க எடுத்து குடிக்க தான் பார்க்கானுங்க. நம்ம கோடி ரோட்ஸ் ஓடி போயிட்டாரு. ஓடி போயிட்டு ரெண்டு கிளாஸ் எடுத்துகிட்டு வந்து தான் யார் வேறு என்ன பண்ண, ரெண்டு பேரும் குடிச்சிக்கிறாங்க. குடிச்சிக்கிட்டு இப்போ நம்ம ராக்கு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை பார்த்து எடுத்து பேசி முடிச்சுட்டு மாமா ரோட்ஸை கேட்டேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு.
வீட்டுக்கு போகும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, நான் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ரெஸ்லராக வந்துட்டேன், ஆனால் என் பொண்ணுக்கு அப்பாவாக இருக்கணும், அதனால் நான் என் பொண்ணு ஒர்க் பண்ணுற ஜிஎம்மாக இருக்கிற என்எக்ஸ்டி நாளைக்கு வந்து நியூ இயர் டே ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்டாக நடக்குது, அந்த நியூ இயர் டேவிலுக்கு நான் வந்து வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது நாளைக்கு நடக்க போகிற என்எக்ஸ்டிக்கு நம்ம ராக்கு வந்து வாராராம், இதை அஃபிஷியலி சொல்லியிருக்கிறாரு. நம்ம ராக் என்எக்ஸ்டிக்கு வர்றதெல்லாம் பெரிய விஷயங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து ராக் என்எக்ஸ்டிக்கு வராரு, அதாவது நாளைக்கு வராரு. எத்தனை பேர் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்எக்ஸ்டியில் இருக்கிற பல சூப்பர் ஸ்டார்ஸ் கூட நம்ம ராக் பேசுகிற செக்மெண்ட்டும் நடக்கும். சரி, என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.